ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Back to back updates வந்துகிட்டே இருக்கு. ஆக்சுவலாக சித்தப்பா இந்த பிக்சரை ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய ஏடி சைட்ல இருந்து இன்னொரு அப்டேட் வந்திருக்கு. அதை நான் இப்போ தான் நோட்டீஸ் பண்ணேன். பார்த்தீங்கன்னா நம்ம விகா ஹவுஸோடைய என்ட்ரன்ஸில் தான் அந்த கேமரா ஃபிக்ஸ் பண்ணி நிறைய டெக்னீஷியன்ஸ்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது பரபரப்பு ஷூட்டிங். ஸோ பரபரப்பாக ஷூட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இப்போலாம் வந்து டீம் சைட்ல இருந்து ஏதாச்சும் ஒரு அப்டேட் கொடுத்தாங்கன்னா அது வந்து உண்மையாக தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஆல்ரெடி சித்தப்பா ஷேர் பண்ண பிக்சரில் கங்காவுமே இருக்காங்க. ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் த அன்எக்ஸ்பெக்டட்கே நம்மளால ரொம்ப ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக அதில் வந்து நமக்கு இருந்துச்சு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது. இப்போ வந்து பரபரப்பு அப்படின்னு சொல்லும்போது ஒருவேளை அந்த கேங் எல்லாம் இங்கே ஏதாவது வந்து ப்ராப்ளம் பண்ணுற மாதிரி எடுக்கிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அப்படி என்ன பரபரப்பாக இருக்கும் கெஸ் பண்ணுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அண்ட் உங்களுடைய ஒப்பீனியன்ஸ்மே எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அண்ட் ஆஸ் ஆஃப் நோ இவ்வளோதான் வந்து ஷேர் ஆகியிருக்கு. நேத்திக்கும் சரி இன்னைக்கும் சரி நம்ம வீக்கா ஹவுஸில் தான் ஷூட் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ கங்கா மட்டும் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம யமுனாவா ஆக்ட் பண்ணுறாங்க இல்லையா ஸ்வேதா, அவங்களுக்கு வந்து இன்னைக்கு எம்என் ஷூட் கிடையாது. Because மார்னிங்கே வந்து வேற ஒரு லொக்கேஷனில் வேற ஒரு யூடியூப் சேனலுக்காக ஒரு சீரீஸ் வந்து பண்ணுறாங்க போல், அங்கேருந்து அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும் இங்கே வந்திருக்காங்க. ஸோ என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.